திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு இரண்டாவது பாடல். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்று உலகோரை தவித்து சென்றிரந்து உளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனை ஊசற் கடத்தை துன்பமண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்று இடம் திருத்தி தண்டயம் கழற்குத் தொண்டு கொண்டு அருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புரக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம்பயம் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அங்குலத்திற் கங்கை தன் சிறியோனே குரப்பொற் கொம்பைமுன் புனத்திற் செங்கரங் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: உலகில் உள்ள உலோபிகளிடம் போய் உம்முடைய கரம் பதுமநிதிக்கு நிகர் என்றும், நீர் கொடுப்பதில் மேகம் போன்றவர் என்றும், இனிய தமிழ்மொழிக்கு நீரே அடைக்கலம் என்றும் கூறி புகழ்ந்து பாடி ஒன்றும் ஊதியம் பெறாது துன்புற்று உள்ளம் புண்ணாகியவனும் ஆடி ஓய்ந்த பம்பரம் போன்றவனும் ஊஞ்சலில் வைத்த மண் குடம் போன்றவனும் துன்பம் நிறைந்த அறியாமையை உடையவனும் உடைந்த பானை போன்றவனும் ஐந்து இந்திரியங்களுடன் கூடியவனுமாகிய அடியேனை ஒரு நொடியில் திருத்தி உமது தண்டையணிந்த தாமரை திருவடிகளில் தொண்டு செய்யுமாறு ஆட்கொண்டருள்வீர். பிரம்மதேவனை படைக்கும் தொழிலிலும் உருத்திரமூர்த்தியை அழித்தல் தொழிலிலும் திருமாலை காக்கும் தொழிலிலும் நியமித்து அவர்கட்கு அவ்வப்போது சூராதி அவுணர்களால் வரும் அச்சத்தையும் அல்லலையும் அகற்றி எப்போதும் மேலான பொருளாக விளங்கும் ஒப்பற்ற வேலாயுதக் கடவுளே, மதுரை மாநகருக்கு மேற்திசையில் உள்ள இனிய திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருப்பவரே, மேலான கங்காதேவியின் இளங்குமாரரே, தினைப்புனத்தில் முன்னாளில் சென்று குரமாதராகிய அழகிய பொற்காம்பு போன்ற வள்ளி நாயகியை சிவந்த கரமலரை கூப்பி கும்பிட்ட பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு
அரோகரா.
வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா. வெற்றி வடிவேல்
முருகையா உற்ற துணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா.
உற்ற துணை தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிறந்துள்ளத்தில் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தி கொண்டிடும் தனிவேலாம். குடக்கு தென்பரம் பொறுப்பில் தங்கும் அங்குலத்திற் கங்கை தன் சிறியோனே குரப்பு கும்பை முன் புனத்திற் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே.
வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா.
கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயம் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே.
வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா. வெற்றி வடிவேல் முருகையா உற்ற துணை நீ வேலையா.
உற்ற துணை நீ வேலையா, உற்ற துணை நீ வேலையா. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.